ஒரு நேயர் வந்துக்கிறார் டாக்டர், கேட்டு பாவம். வணக்கம்.
வணக்கம்.
ஓ
வணக்கம்.
வணக்கம். நல்ல நல்ல நிகழ்ச்சி போய் கொண்டிருக்கிறது, கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நன்றி.
என்றால் சில சில குறைபாடுகள் எங்களில் நான் நினைச்சேன். நான் நானும் தான் வேற நினைக்கிறேன் தான். எங்களுடைய சமயத்துல இப்ப அர்ச்சகர்கள் எங்கள் அந்தணர்கள் பூஜை செய்கிறார்கள். அது என்ன பிரச்சனை என்றால், அது எங்களுக்கு தெரியாத மொழி, இந்த சமஸ்கிருத பாதையில் செய்கிற வழியா அது அதை சரியா செய்யணும், உண்மையா செய்ய என்ன செய்கிறோம் எங்களுக்கு ஒன்றும் வழங்கவில்லை. அதை எங்களை தமிழ் மொழிக்கு கொண்டு வர முடியாதா? அப்படி என்ன வேறு சமயங்கள் எல்லாம் கிறிஸ்தவன் முஸ்லீம் எல்லாம் தங்களோட தாய்மொழியில அந்த பூஜையெல்லாம் செய்கிறார்கள்.
ஓமோ
எங்களோட மொழியில மட்டும் அது சமஸ்கிருதத்தில் செய்கிறபடியால் அதை ஒன்றும் விளங்குறோம் இல்லை மட்டுமல்ல, சரியா அந்த மந்திரங்கள் கூட எங்களுக்கு தெரியாது. அது காலத்துக்கு காலம் இந்த விமர்சனம் வைக்கப்படுவதில்லை. அதால ஏன் தமிழ எங்களோட தாய்மொழியில எங்களை விளங்கிய பாஷையில அந்த பூஜையை செய்ய முடியாதா? மற்ற என்ன ஒன்று வந்து நாங்கள் இருக்கிற எங்களோட அந்தணர்கள் வந்து சமயத்தில் அதை இந்த இந்த மந்திரங்களை மட்டும் சொல்லி பூஜையை செய்து போட்டு அர்ச்சனை செய்து போட்டு போய் தவிர இந்த எங்களோட இந்து சமயம் உங்களுக்கு இருக்கிற அறிவு கூட சில அந்தணருக்கு தெரியாது. ஒரு பிரயோஜனம் சொன்னால் அதுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கு, எல்லாருமே இல்லை, சிலருக்கு ஆற்றல் இருக்கு, சிலர் அது இல்லை. ஆனால் வேறு சமயத்தில் உள்ள ஆட்கள் அந்த மௌலானாக்கள் மற்ற இந்த ஃபாதர் மேரவை எல்லாம் தங்களோட சமயத்தை பற்றி ஒரு கணிசமான நாலேஜ் அறிவு இருக்கு அதுக்கு. எங்களுக்கு அந்த அணர்மாருக்கு இல்லை. அது வேறொரு பிரசங்கத்துக்கும் வேறொரு ஆட்கள்லாம் போய் இந்த பிரயோகங்கள் செய்யணும். அதையால அப்படி ஒரு பிரசங்கங்கள் செய்ய முடியாது. இந்த குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய முடியாதா? அதை பற்றி உங்களுக்கு விளக்கங்களை கேட்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறார். நன்றி நன்றி.
நன்றி.
ஓ நன்றி நன்றி.
அருமையான கேள்வி. முதலாவது கேள்வி, அவர்கள் விளங்குவதில்லை, அவர்கள் சமஸ்கிருத பாஷையிலே செய்கின்றார்கள், எங்களுக்கு விளங்குவதில்லை என்று.
ஓ ஓ
உண்மை. ஒன்று என்று கேட்டால் நாங்கள் அதை போய் கேட்டிருக்கின்றோமா? எப்போ என்னன்னா அர்ச்சகர்கிட்ட போய் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், இது என்ன என்று கேட்டிருக்கின்றோமான்னு கேள்வி. இன்றைக்கு பார்த்தேன் பல அந்தணர்கள் தமிழிலே விளங்கப்படுத்துகின்றார்கள். திருமண கிரியைகளில் இருந்து வீட்டில் இருக்கிற அபர கிரியைகள் மற்ற எது செய்ய வந்தாலும், கிருத்தியம் செய்ய வந்தான்னு, இது செய்ய வந்தான்னு ஆலய வழிபாடுகள்லையும் கூட பல இடங்களில் இயலுமான வரைக்கும் விளங்கப்படுத்தி கொண்டு செய்கிறார்கள்.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
நான் பார்த்திருக்கின்றேன், அந்த தேவை இருக்கின்றது, ஏற்கனவே பலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
நாங்கள் கேட்பதில்லை, அதை பார்த்து இது என்ன, இது என்னத்தை கண்டு கேட்பதில்லை, அது ஒன்று.
ம் ம் ம்
கேட்காமல் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அது இரண்டாவதாக என்னென்று கேட்டால் பாஷை.
ம் ம்
உண்மை, எல்லாரும் தாய்மொழியிலே கும்பிடலாம், அதுக்கு ஒற்று தடையும் கிடையாது.
ம்
ஆனால் தமிழ் தமிழண்டல்ல. இன்றைக்கு எந்த வீட்டில் தமிழில் கும்பிட்டா எந்த பிள்ளைகளுக்கு வடிவா விளங்காது, அவர்களுக்கு ஆங்கிலத்திலாம் கும்பிடணும்.
ம் ஓ
ஸோ அவரவர் பாஷை, ஆங்கிலமோ பிரெஞ்சோ ஜெர்மனோ நொஸ்ஸோ ஒவ்வொரு பாஷை இருக்கு.
ம்
இன்றைக்கு தமிழ் பிள்ளைகள் எத்தனை பேர்ல அதெல்லாம் படிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்களோ.
அப்ப அந்த பாஷையிலே இருக்கிறவர்களுக்கு அதிலே தான் வழிபட்டால் அவர்களுக்கு இது இருக்கும். நாங்கள்லாம் உபசார பூஜைகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தாலும் பஞ்ச உபசார பூஜை இருக்கு, இறைவனை எழுந்தருள பண்ணணும், அப்ப ஆவாகயாமி என்றது இருக்குது, அது சொல்லுகின்றோம். ஆனால் சின்ன பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்க okay, just invite the God to be present in that statue என்று தான் சொல்லிக் கொடுக்கின்றோம்.
ம்
அது பேசிக் ஸ்டெப். பிறகு அவர் வளர்ந்து வருகின்ற பொழுது இதுக்கென்று மந்திரங்கள் உள்ளன.
மந்திரங்களுடைய சிறப்பு என்னென்னு கேட்டால் இதை விளங்குவதற்கு இலகுவானவை. தமிழ் மொழியை விட இலகுவானவை இந்த நடைமுறைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் விளங்கிக் கொள்ள முயற்சிக்கிறதில்லை.
ம்.
அப்ப ஏன் இதுல சமஸ்கிருதத்தில் இருக்கிற ஒரு நன்மை என்னென்று கேட்டால், நீங்கள் ஒரு இந்துவாக இருந்தால், நீங்கள் இந்துவாக இருந்து கொண்டு நீங்கள் ஒரு குஜராத்தியாக இருக்கலாம், இந்துவாக இருந்து மலையாளியாக இருக்கலாம், இந்துவாக இருந்து தமிழனாக இருக்கலாம், இந்துவாக இருந்து கன்னடனாக இருக்கலாம், இந்துவாக இருந்து காஷ்மீரியாக இருக்கலாம், இந்துவாக இருந்து ஒரு பீகார் மகாராஷ்டிரவாசியாகவும் இருக்கலாம், இந்துவாக இருந்து ஒரு பழங்குடி மக்களாக இருக்கலாம்.
ம்.
இன்றைக்கு இந்துவாக இருந்து நான் சொன்ன ஜெர்மன் பிரெஞ்சு எல்லாம் வந்துட்டுது.
எல்லாருக்கும் பொது. ஓ.
எல்லாரும் ஒன்று கூடுற இடத்துல இந்த சமஸ்கிருதம் தான் உங்களை ஒன்று சேர்க்க போகின்றது.
ஓ.
நீ காயத்ரி சொன்னா எல்லா இடத்துலையும், காஷ்மீரத்துல சொன்னா என்ன, கன்னியாகுமரியில சொன்னா என்ன, ஒரே மந்திரம் தான் இல்லையோமா?
ஓமோ. ஓமோம்.
பிள்ளையார் தியான சுலோகம் என்றா சுக்லாம் பரதனம் தான்.
ஓ. அது எங்கே?
அப்ப நீங்கள் பிடியதனோருமே சொல்லி வழிபடலாம். ஆனா பிடியதனோருமே காஷ்மீரத்தில் தெரியாது.
அது பிரச்சனை. அது சரி.
அப்ப உங்களை எல்லா இடத்தையும் ஒருங்கிணைத்து பாலமாக இருப்பது இந்த சமஸ்கிருத பாஷை.
ம்.
மூன்றாவது, இன்றைக்கு இவ்வளவு பேரும் சொல்றீங்களே, நீங்களும் உங்களோட பிள்ளைகளும் ஆங்கிலத்தில் தானே படிச்சீங்கள், ஏன் தமிழ்ல படிச்சிருக்கீங்களா?
ஓ.
அது உங்களுடைய தாய்ப்பாஷை தமிழ்.
ஓ.
இப்போ ஆங்கிலத்தை அது என்ன பிரச்சனை என்று கேட்டால், இங்கே அங்கே இருந்து ஓ லெவல்ல எஸ் ஒரு ஆங்கில பாஷைக்கு எஸ் கூட ஒரு சாதாரண சித்தி கூட எடுக்காதவர்கள் எல்லாரும் நாடு தாண்டி இங்க வந்து அகதி அந்தஸ்தும் எடுத்து இங்க போய் இங்க கார் பழகி, ஆங்கில மொழி பழகி, எத்தனையோ பாஷைகள் எல்லாம் கதைக்க பழகி, அந்த ரெஸ்டாரண்ட் வேலைக்கு போய் பேங்குக்கு போய் அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா?
ம். இங்க வந்து. ம். ம்.
வலது பக்கத்தில் கால தெரிஞ்சாக்க இடது பக்கம் ஓடினோம், இடது பக்கத்தில் பழக தெரிஞ்சாக்கள் மாற்றி வலது பக்கம் ஓடினோம்.
ம். ம்.
டொய்லெட்டுக்கு கூட போறதுக்கு இங்க வந்து எப்படி இந்த இடத்துல பழகி அப்படி செய்கின்றவர்கள் ஏனென்று கேட்டால், இது எங்கள் வாழ்வாதாரத்துக்கு அத்தியாவசியமா இருக்குது, அவசியமா இருக்கிறது செய்கிறோமா இல்லையா?
பழகம். ஓமோ.
இல்லையா ஓமா?
கட்டாயம்.
அதே மாதிரி இந்த சமயமும் இந்த பூசையும் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு அத்தியாவசியம் என்று சொன்னால் சமஸ்கிருதம் வரும் ஐயா, அது விளங்கும்.
படிக்க வேணும். ம்.
படிக்கிறதுக்கு அது விளங்கும், அதை செய்ய செய்ய வரும்.
ம். ம்.
ரெண்டாவது. மூன்றாவது, சமஸ்கிருத பாஷையை பல பேர் யோசிக்கிறது ஏதோ ஒரு மொழி கூட்டத்துடைய பாஷை, யாருடைய சமஸ்கிருதம் ஒருபோதுமே வரலாற்றிலே ஒரு தனிப்பட்ட மக்கள் கூட்டத்தினாலேயோ அல்ல சமூகத்தினாலேயோ அல்லது பிரதேசத்தில் வாழ்ந்த மக்களால பேசப்பட்ட பேச்சு மொழி அல்ல.
அப்படி இல்லை. அது சரி.
அது கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் மாதிரி.
ஓமோ ஓமோ.
இப்ப ஜாவா ஸ்கிரிப்ட் இருக்கு, யாரா ஜாவா ஸ்கிரிப்ட்ல கதைச்சு கொண்டு தெரியுமா?
ஓ. இல்லையே.
இல்லையே.
ஓ.
கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் மாதிரி இந்த விஷயங்களை ஆவணப்படுத்துவதற்கும் பதிவு செய்வதற்கும் அதை மெமரியில வைத்திருப்பதற்கும் அதை ப்ரொபகேட் பண்ணுவதற்கும் பரப்புவதற்குமாக உருவாக்கப்பட்ட பண்படுத்தப்பட்ட மொழி சமஸ்கிருதம்.
ம்.
அப்படித்தான் சொல்லப்படுகின்றது.
ம். அதுவும் இறைவனால்.
அப்ப சமஸ்கிருதம் ஒரு மக்கள் கூட்டத்தின் மொழி அல்ல.
ம்.
ஸ்பெஷல் சமஸ்கிருதத்தை படித்தவர்களுக்கு வழங்கும் ஒரு விடயத்தை பதிவு செய்வது சுலபம், அந்த சமஸ்கிருதத்திலே ஞாபகம் வைத்திருப்பது சுலபம், திருப்பி ரீகால் பண்ணி எடுத்துவது சுலபம், விளங்கப்படுத்துவது சுலபம்.
ம் ம் ம்
அப்ப it's easy way to document, preserve, transmit, propagate the information.
ம் ம்
அதுக்காகத்தான் இந்த சமஸ்கிருத லாங்குவேஜ் இருக்குது. அது ரெண்டாவது.
ம்
மூன்றாவது, ஆரியமும் தமிழும் காரிகையார்க்கு கருணை செய்தானே இறைவன் தந்த பாஷை.
இறைவன் தந்த பாஷையோ
நாலாவது, இறைவன் ஆகமங்களையும் வேதங்களையும் இதிலேதான் சொன்னான்.
சமஸ்கிருதத்திலாம் சொன்னார். ம் எங்களுடைய எங்களுடைய வேதங்கள்
அவர் சொன்னதை சொன்னது திருவள்ளுவர் தான் எங்கட வேலை. அது ஒன்று. ஐந்தாவது, இது ஏதோ இந்த உலகத்துல இங்கேதான் பாஷை என்று இல்லை.
எங்கே
அங்க சுந்தர சொல்லுகின்றார், கைலாயம் போற இதுல அந்த லோகம் பரலோகம் போகின்ற பொழுது இந்த உலகங்கள் எல்லாம் தாண்டி போறார். இந்த பிரகிருதி உலகம், சுத்தமான உலகம், அசுத்தமான உலகம் எல்லாம் தாண்டி, இந்த காஸ்மிக் எல்லாம் தாண்டி போக அங்கேயும் கூட இந்த இது கேட்குதா.
ம்
தமிழ் பாஷையும் இருக்குது. அவர் சொல்றார், விதவும் வேத ஒலி விண்ணெலாம் வந்து எதிர்கொள்ள அறவொலி ஆகமங்கள், அரகர என்ற சத்தமும் ஆகமங்களும் அறிவாரறி தோத்திரங்கள்.
ம்
இந்த தோத்திரங்கள் தேவார திருவாசகங்கள், அறிவாரறி தோத்திரங்கள். சும்மா நானும் நீங்களும் எழுதி வைத்த பஜனை பாட்டல்ல, அறிவார் ஞானிகளுடைய தோத்திரங்கள், திருமுறை பாடல்கள்.
ம்
அறிவாரறி தோத்திரங்கள் விரவும் வேத ஒலி, வேத சத்தம் கேக்குது.
வேதமும் கேட்குது. ம்
விண்ணெலாம் வந்து எதிர்கொள்ள வரமொழி வாணன் வந்து, வரங்கள் நிறைந்த வாணன் என்கிற சிவனுடைய கணன் தலைவன் வந்து வழி தந்து எனக்கு அருள் செய்த, அவன் வழிகாட்டினான் என்று சொல்லி சொல்லுகின்றார்.
ம்
அப்ப இந்த உலகம் மட்டுமல்ல, எல்லா உலகங்களுக்குமே இவன் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது. அதான் சொல்லுவார்கள், இறைவன் வந்து அந்த அருமறை ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு ஆரணம் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு காரணன் அருளாலாக கதிப்பவர் இல்லையாக. அவன் சிவஞான சித்தியார். ஆரணம் வேதங்கள், ஆகமங்கள் ஆகமங்கள் ஆரணம் ஆரணம் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு, எங்கள் மீது கொண்ட கருணையால இறைவன் உருக்கொண்டு உருவந்தாங்கி வந்து காரணன், எல்லாவற்றுக்கும் காரணம், கோஸ் ஆஃப் the all Kosa இருக்கிற இறைவன் அருளானாகில் அவன் தராவிட்டால் கதிப்பவர் இல்லையாக.
ம்
எங்கள் ஒருவருக்கு முத்திப்பவரே இல்லை, எங்களுக்கு மட்டுமல்ல, நாரணர் முதலாயுள்ள நரர் சுரர் நாகர்க்கெல்லாம் விஷ்ணு துவக்கம் இருக்கிற தேவர்கள், அசுரர்கள், நாகர்கள், நரர் மனிதர்களுக்கெல்லாம் இந்த கதிப்பவர் இல்லை.
ஓஹோ ம்
வீடு என்ன சீரணி குருசந்தான செய்தியும் சென்றுடாவே. இந்த குருசந்தான வழியில குரு சிஷ்ய வழியில வர செய்தியும் போகாதப்பா. அப்ப அவரே தந்தது ஆனபடியாத்தான் அதை தந்ததை தந்தபடி உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்றோம்.
ம்
அதுல எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. ஆனால் உங்களோட வழிபாட்டில் நீங்கள் சொந்த பாஷையில தமிழோ ஆங்கிலமோ பிரெஞ்சோ இங்கிலீஷோ சிங்களமோ அந்த பாஷையில வழிபடலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
இதுவும் பாஷை. ம்
ஆலயங்கள் என்று வருகின்ற பொழுது ஆலய பூசை பொது பூசையில கன்னட இந்துவும் வருவான், தமிழ் இந்துவும் வருவான், மலையாள இந்துவும் வருவான், எங்களை இங்கிலீஷ் வருகிறோம்.
ஓ ஆமாம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் தன் தன் பாஷையில சொன்னா ஒவ்வொன்றுக்கும் நடத்த இயலாது.
விளங்காது.
அப்படின்னா கிறிஸ்டியன் சர்ச்சில் இருக்கிற மாதிரி தமிழ் சேவை இத்தனை மணிக்கு, கன்னட சேவை இத்தனை மணிக்கு கண்டு போட்டு தான் நடத்த வேணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனபடியாத்தான் எங்களுக்கு சமஸ்கிருதம் பொதுமொழி, அது உண்டு.
பொதுமொழி அது
ஆனா தமிழ் பாஷைக்கு ஒரு விதமான விதிவிலக்கும் இல்லை.
இல்லை.
தோத்திரங்கள் நல்லா சொல்லலாம், ஆலயங்கள் போய் நீங்கள் வழிபடுகின்ற போது தமிழ்ல வழிபடலாம்.
ஆமாம்.
அதுக்காக அந்த பொது பூசையை அங்க மாத்த இயலாது, அது உண்டு.
ஓ, பூஜை மொழியாகி விட்டது.
ரெண்டாவது, குருமாருக்கு அறிவில்லை, ஆற்றல் இல்லை, பேசுகிறார்கள் இல்லை, குறைபாடு இல்லைன்னு அதான் முதலே சொன்னேன். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட அறிவுள்ள ஆற்றலுள்ளவர்கள்லாம் நாங்கள் கலைத்து கலைத்து டாக்டராக்கியும் இன்ஜினியராக்கியும் லோயராக்கியும் ப்ரொஃபஷனலாக்கியும் அனுப்பி கலைத்து விட்டோம்.
ஓ,
ஏன்னா அவர்களுக்குரிய வேதனமோ மரியாதையோ கொடுக்காமல்.
எதுவும் கிடையாது.
அப்ப அதுக்கு இப்ப வந்து நாங்கள் இல்லையே இல்லையே என்று அழுகின்றோம்.
பிற குருமார்கள்.
அப்ப அப்ப at least give them some support.
ம், அதானே
At least அடுத்த ஜெனரேஷன் வரைக்குள்ள ஓகே யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்தாலும் கூட எனக்கு அதை விட இந்த கோயிலில் இருந்தால் ஒரு மதிப்பு மரியாதை உண்டு, வருமானம் உண்டு, ஒரு சு சமூக அந்தஸ்து உண்டு நினைத்தால் வருகின்ற அந்தன சிறுவர்கள் அந்தன இளைஞர்கள் இந்த தொழிலை நிச்சயமாக எடுப்பார்கள்.
கட்டாயம்.
அவர்கள் வந்து உங்கள் சமயத்தை உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு புரியும்.
ம். ஓ, ஆமாம்.
இது மற்ற சமயத்திலே உண்டு. அங்கே இருக்கிற குருமாருக்கு என்ன கொடுப்பனவு இருக்குன்னு தெரியும் தானே, எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது அது தெரியாது இவைக்கு. அதுதான் அங்கே வர்றது. ஓ, அவர்கள்.
வீடு கொடுக்கின்றார்கள், கார் கொடுக்கின்றார்கள், வேதனம் கொடுக்கின்றார்கள், பென்ஷன் கொடுக்கின்றார்கள், ஹாலிடே கொடுக்கின்றார்கள்.
ஓ ஓ, எவ்வளோ வசதி. ம். ஆ,
இவ்வளவும் கொடுத்தால் உங்களுக்கும் அப்படி வரும்.
கட்டாயம்.
அதான் உண்மையாக சொல்ல வேண்டியது.
இப்போ நாங்களாம் அங்கே எல்லாத்துக்கும் காரணம்.
நாங்கள்.